வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காகத்திற்கு நாம் உணவு பரிமாறுவதை பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு காகம் தேவ உரு அடைந்தது எப்படி என்ற நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியுமா? தீர்க்கத்துண்டன் என்று ஒரு தேவர். அவிநாசி நகரின் புராதன பெயர் திருப்பிக்கொளியூர். இங்கே ஈசன் அவிநாசி லிங்கேஸ்வரர், அவிநாசி ஈஸ்வரர், அவிநாசிநாதர், பெருங்கேடி வியப்பர் என்ற திருநாமங்களோடும் இறைவி கருணாம்பிகை பெருங்கருணை நாயகி ஆகிய திருநாமங்களோடும் அருள் பாலிக்கின்றனர். இந்த தலத்தில் ஒரு காகம் முக்தியடைந்து சிவகணங்களில் ஒன்றாக ஆனது என்கிறது திருத்தல புராணம். அது எப்படி ஆயிற்று? ஒரு அமாவாசை நாள் காகத்திற்கு பிண்டம் வைத்து வழிபட்டனர் பக்தர்கள். ஒரு காகம் அதை எடுத்து பறந்து வந்து உண்டது. அப்படி தாம் உண்டது போக மீதத்தை தன் குஞ்சுகளுக்கு எடுத்து செல்ல வாயில் அள்ளிக்கொண்டது. பிறகு தன் கூண்டை நோக்கி பறக்க அப்போது எதிரிலே ஒரு காகம் வந்து அன்னத்தை பிடுங்க நினைத்து அதன் மீது மோதியது. அப்போது காகத்தின் வாயிலிருந்த அன்னம் கீழே நின்று கொண்டிருந்த ஒரு பார்வையற்ற சிவனடியாரின் தட்டில் விழுந்தது. அவரும் யார் போட்டது என்பதை அறியாமல் அந்த சில பருக்கைகளையும் பசியோடு உண்டு மகிழ்ந்தார். காகமோ கீழே விழுந்த சாதம் என்ன ஆயிற்று என்று சிந்திக்கவில்லை. தன் குஞ்சுகளுக்கு உணவு தேடி மீண்டும் பறந்து சென்று விட்டது. அப்போது ஒரு வேடன் சிறு மண் உருண்டையை எடுத்து காகத்தை ஓங்கி அடித்தான். அது காகத்தை தாக்கியது. காகம் இறந்துவிட்டது. அடுத்த கணம் காகத்தின் உரு நீங்கியது. அதற்கு தேவ உரு கிடைத்தது. கைலாயத்தில் ஈசனின் எம்பெருமானின் சந்நிதியில் நின்று வணங்கியது. ஒரு காகம் எப்படி தேவ உரு அடைந்தது என்று சிவகணங்களும் திகைத்தனர். அப்போது ஈசன் புன்னகையோடு, திருப்புக்கொளியூரில் இந்த காகம் தன்னையும் அறியாமல் சிவனடியார் ஒருவருக்கு உணவு இட்டது. அதன் பலனாகத்தான் காக உரு நீங்கி தேவ உருவம் கொண்டது என்று விளக்கம் சொன்னார். காகம் குருவி உருவு நீங்கிய தேவன் மிகவும் மகிழ்ந்து சிவனையும் தேவியையும் துதித்தான். ஈசன் அவருக்கு தீர்க்க துண்டன் என்ற திருநாமம் சூட்டினார்.
சிவகணங்களில் ஒருவராக அவரை ஏற்றுக்கொண்டார் என்கிறது அவிநாசி தலபுராணம். காகத்திற்கு அன்னமிடுவது என்பது சனீஸ்வர பகவானை திருப்திப்படுத்துவது என்றும், தினமும் நாம் காலையில் பூஜை செய்துவிட்டு சுத்தமாக இருந்து காகத்திற்கு சூடான உணவை அளித்து வருவது நல்லது என்றும் படித்திருக்கிறோம். அதை நம்மில் பலர் செய்து வருகிறார்கள். ஆனால் அந்த காகமே தன்னை அறியாமல் கீழே விட்டுவிட்ட அந்த உணவு ஒரு சிவனடியாருக்கு உபயோகமாக ஆயிற்று என்ற காரணத்தால் தேவகணமாக இறைவன் மாற்றியிருக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, காகம் தேவகணமாக மாற முடியும் என்றால் மனிதன் உயர்ந்த மனிதனாக மாற முடியும். ஆகவே காகத்தைப் போல் காகத்திற்கு அன்னமிடுவது மட்டுமல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, முதியோர்களுக்கு, அங்ககீனமடைந்தவருக்கு, இயலாதவர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் உணவளித்து நாம் மகிழ வேண்டும். அவர்களுக்கு உணவளிப்பது நாம் எம்பெருமானின் சேவையை சிறமேற்கொண்டதாக ஆகும். ஆகவே காகத்துக்கும் உணவளிப்போம், ஏழை எளியவருக்கும் அன்னதானம் செய்வோம், நாமும் சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.